ஓம் சாந்தி. 4/4/2025. இன்னைக்கு பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, இப்போது நீங்கள் புருஷோத்தமராவதற்கான முயற்சி செய்கிறீர்கள். தேவதைகள் தான் புருஷோத்தமர்கள். அவங்க தூய்மையானவர்கள். அதனால தான் தேவதைகளை புருஷோத்தமர்னு சொல்கிறோம். ஆனால் நாம் தூய்மையாக இப்போ தான் முயற்சி செய்கிறோம் தூய்மை ஆகிறதுக்காக. அப்போ நிறைய பேருக்கு என்னென்னா, பாபா கிடச்சிட்டாங்க, நாம் வந்துட்டு காமத்தை விட்டுட்டோம் அப்படிங்கிறதுலேயே சாட்டிஸ்ஃபை ஆகிட்டு ஒரு கர்வம் வந்துடும். இது வந்துட்டு இருக்கக்கூடாது. கலியுகம் முடிகிற வரைக்கும், உங்களுடைய சரீரத்தை விடுற வரைக்கும் நான் தேவதை ஆகி கொண்டிருக்கிறேன், நான் தூய்மை ஆகி கொண்டுட்டு இருக்கேன், முயற்சி செஞ்சுட்டு இருக்கேங்கிற இந்த நினைவு வந்துட்டு இருந்துகிட்டே இருக்கணும். இது மட்டும்தான் ஸ்டெடியாக நம்மளை வந்துட்டு தூய்மையாக பயணிக்க அழைச்சிட்டு போகும். அந்த கர்வம் வந்துருச்சு, நம்ம இப்பயே தேவதை ஆயிட்டோம், நம்ம முழுசாக தூய்மை ஆயிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டோம்னா மாயா நம்மளை வீழ்த்திடும். இதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கேள்வி: எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு ஏன் அடைக்கலம் கொடுத்துள்ளார்? பதில்: குழந்தைகளாகிய நாம் குப்பை தொட்டியில் விழுந்து கடந்திருக்கோம். நம்மளை வந்துட்டு பாபா எடுத்து அழகிய மனமுள்ள மலராக மாற்றி அசுர குணத்தெல்லாம் நீக்கிட்டு தேவதையாக மாற்றிட்டு இருக்காரு. இது கூட வந்துட்டு ட்ராமாவில் இருக்குது அப்படிங்கிறாங்க பாபா. நான் எதுவும் பண்ணல, ட்ராமா இப்படி தான் இருக்குது, அதனால நான் வரேன், இந்த குழந்தைகளெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு உங்களை வந்துட்டு நல்ல தேவதைகளாக நல்ல குழந்தைகளாக நான் மாற்றுறேன். இவ்வளோ நாள் வந்துட்டு உடல்னு நினச்சிட்டு மாற்றாந்தாய் குழந்தைகளாக நீங்கள் வளர்ந்துட்டு இருந்தீங்க. இன்றைக்கி என்னை கண்டுபிடிச்சிட்டிங்க, நானும் உங்களை கண்டுபிடிச்சிட்டேன். அப்போது தேவதை ஆகிறதுக்கான யுக்திகளை கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது பக்தி நடந்துக்கிட்டு இருக்குது, அது கார் இருள். அதை வந்துட்டு ஞானத்தை கொடுத்து பகலாக்க தான் வந்துட்டு பாபா வந்திருக்காங்க. இப்போ நாம் தெய்வீக குணங்கள் அனைத்தையும் இழந்துட்டு சூத்திரர்களாக இருக்கோம். நமக்கு இந்த ஞானத்தை கொடுத்து ஃபஸ்ட்டு பிராமணராக மாற்றுறாங்க. பிராமணர்கள் தான் வந்துட்டு தேவதைகளாக மாறுறாங்க. பிராமணர்கள் நாம தான். பிராமணர்களை வந்துட்டு புருஷோத்தமர்கள்னு சொல்ல முடியாது. தேவதைகளை மட்டும்தான் நம்ம புருஷோத்தமர்கள்னு சொல்லணும். பிராமணர்களை புருஷோத்தமர்களாக தேவதைகளாக மாற்றுறதுக்கான யுக்தியை தான் பாபா கொடுத்துட்டு இருக்காங்க. சன்னியாசிகள் சாதுமார்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியாது, அவங்க புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. பாபா குழந்தைகளாகிய நாம மட்டும்தான் முழு கல்பத்திலையும் அதிகபட்சமாக 84 பிறவிகள் எடுக்கிறோம். மற்ற எந்த தர்மத்தினரும் 84 பிறவிகள் எடுக்க மாட்டாங்க. இந்த ரகசியம் வந்துட்டு குழந்தைகளாகிய உங்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்கிறாங்க பாபா. நான் இவரோட உடம்புல பிரவேசமாகி இந்த ஞானத்தை எல்லாருக்கும் சொல்கிறேன். இவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறேன். இவருடைய வாய் மூலமாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க பிரம்மா குமார் குமாரிகள். இது ஒரு குடும்பம், தத்தெடுக்கப்பட்ட குடும்பம். தந்தையை தந்தைன்னு மட்டும்தானே சொல்ல முடியும்.
இவ்வளவு நாள் மாற்றாந்தாய் குழந்தையாக வளர்ந்துட்டு இருந்தீங்க, இப்போது பாபாவை கண்டுபிடிச்சிட்டிங்க. யார் குழந்தை வந்துட்டு யார்கிட்ட வளருதோ அவங்கள தான் அப்பா அம்மான்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போது அவங்கக்கிட்ட இருந்து அப்பா நம்மளை தத்தெடுக்கிறாங்க. காமம் குரோதம் கூட மிகப்பெரிய விகாரம் அல்லவா? நீங்கள் ராவணனின் பெரிய சிறையில் உள்ளீர்கள். அகதிகளாக இருந்த நம்மளை ராவண சிறையிலிருந்து விடுபட்டு தேவதையாக மாற்றவும் அழகான மலர்களாக மாற்றவும் பாபா நமக்கு அடைக்கலம் கொடுத்துருக்காங்க. பிராமணர்களுக்குன்னு ராஜ்யம் கிடையாது. நமக்கு பாண்டவர்கள்னு பேர் வச்சாலுமே நமக்கும் ராஜ்யம் கிடையாது. ராஜ்யத்தை அடைவதற்காக அப்பா கிட்ட இப்போ பாடம் கற்றுட்டு இருக்கோம். இப்போது பக்திங்கிற கோர இருள் நடந்துட்டு இருக்கு. பக்தியை முழுவதும் அழிச்சிட்டு சத்யுகம் ஞான யுகத்தை படைப்பதற்காக இறைவன் வந்திருக்காரு. இந்த சங்கம யுகம்தான் அதிகாலை, சத்யுகத்துக்கான அதிகாலை இந்த சங்கம யுகம். இது நினைவில் இருந்தாலே மகிழ்ச்சி இருக்கும்னு பாபா சொல்கிறாங்க. யார் சத்யுகத்தில் உயர்ந்த பதவி அடையிறாங்களோ அவங்க ஒருபோதும் அசுர குணத்தை வெளிப்படுத்த மாட்டாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அசுர குணத்தை வெளிப்படுத்தினோம்னா பதவி குறைஞ்சிடும் அப்படின்ட்டு. சிவபாபா முழுவதும் அனுபவம் நிறைஞ்ச ரதத்தை தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பிரம்மா பாபா தான் முழு கல்பத்துலேயும் அதிகபட்ச பிறவி 84 பிறவி எடுத்தவர். அதனால அவர் எல்லா அனுபவமும் அவருக்கு இருக்கும். இப்போது பாபா குழந்தைகள் நிறைய பேர் நினைக்கிறாங்க, நம்ம தான் காமத்தை விட்டுட்டோம், தூய்மையாக இருந்துட்டோம், இது மட்டுமே போதுமே, நம்ம வந்துட்டு நம்பர் 1 வந்துடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் பாபா சொல்கிறாங்க, சொர்க்கத்தில் முதல் நாள் வரவங்க கூட ராஜா ராணியாக இருக்காங்க, அவங்களுக்கும் தாசதாசிகள் வேலைக்காரங்க இருக்காங்க. ராஜா ராணி என்ன சாப்பிட்றாங்களோ அதை அங்கே உள்ள தாசதாசிகளும் சாப்பிடலாம். ஆனால் மற்றவங்களுக்கு இந்த பாக்கியம் கூட கிடைக்காதுல்ல. ராஜா ராணி கூட அரண்மனையில் இருக்கிற பாக்கியம் கிடைக்கும்ல. முழு நாளும் அவங்க கூடவே இருப்பாங்க, வேலைகள் செய்வாங்க, துப்புரவு பணி செய்வாங்க, குழந்தைகளை பார்த்துப்பாங்க. அவங்கவுங்களுக்கு என்ன வேலை, சமையல் அறையில் வேலை இருக்கோ, என்னென்ன வேலை கொடுக்கப்பட்டதோ அதெல்லாம் செய்வாங்க. பட் அவங்களுக்குன்னு தனி இடம் இருக்கும், தங்கறதுக்கான இடம், அங்கே போயிடுவாங்க. பட் பிரஜைகளுக்கோ வெளியில் பிரஜைகளுக்கு தாசதாசியாக இருக்கிறவங்களுக்கு இந்த பாக்கியம் கூட கிடைக்காது. அப்போ ரொம்ப கீழ்நிலையில் இருக்கிறவங்க அட்லீஸ்ட் ராஜா ராணிக்கு தாசதாசியாவது போகலாமேங்கிற அளவுக்கு முயற்சி பண்ணணும். தாசதாசியாக இருக்கிற நிலைமையில் இருக்கிறவங்க இன்னும் முயற்சி பண்ணி ராஜா ராணியாக ஆகணுங்கிற அளவுக்கு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறதா பாபா சொல்ல வராங்க. சின்ன சின்னதாக நாம் காட்டுற அந்த கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இந்த விஷயத்துலலாம் கூட வந்துட்டு பதவி இழக்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நம்முடைய இலக்கு சொர்க்கத்தில் மிக உயர்ந்த பதவி ராஜா ராணி, அந்த பதவியை அடையணும். அதற்கான இலக்கு நமக்கு இருக்குது, அதை நோக்கி பயணிக்கணும். அந்த அளவுக்கு முயற்சி இருக்கணும். அசுர குணத்தை ஒருபோதும் வெளிக்காட்டக்கூடாது. உள்ளுக்குள்ளே இருந்தும் அதை முற்றிலுமாக அழிச்சிடணும்.
பிருந்தாவனத்தில் 2 பெண்கள் இருந்தாங்களாம். அவங்கள பற்றின கதை பாபா சொல்கிறாங்க. அவங்க வந்துட்டு நாங்கள் கிருஷ்ணர் கூடயே தான் இருப்போம், கிருஷ்ணர் நினைவிலேயே வாழ்வோம், எங்களுக்கு மரணம் வந்தாலும் நாங்கள் இங்கேயே இறந்துடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு கிருஷ்ணர் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருந்தாங்களாம். அந்த மாதிரி சிவபாபாவை மேலே நம்ம நினைவில் இருந்து பலியாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாபா முன்னாடி இருந்து ஞானம் கேட்குற வரைக்கும் நல்லா குஷி குஷியாக இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதும் என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே மறந்துடுவாங்களாம். பிறகு வீட்டில் உள்ள அந்த மாயை கிட்ட வீட்டு சூழ்நிலையில சிக்கிட்டு பாபாவையே மறந்துடுறாங்களாம். அந்த மாதிரி நீங்கள் இருந்துடக்கூடாது. குழந்தைகளாகிய நீங்கள் இப்போது மனிதரிலிருந்து தேவதை ஆகிறது எப்படிங்கிற படிப்பு படிச்சுட்டு இருக்கீங்க. தெய்வீக குணங்களை தாரணை செய்யணும். சாப்பிட்றது, குடிக்கிறது, பேச்சு, நடத்தை எல்லாத்துலேயுமே ராயல் தன்மை வெளியிடணும், வெளிப்படணும். பாபா சொல்கிறாங்க, சாப்பிட்றதுல கூட ஆசை இருக்கக்கூடாதான். தேவதைகள் குறைவான சாப்பாடு தான் சாப்பிடுவாங்களாம். அவங்களுக்கு எந்த ஆசையுமே இருக்காதாம். அங்கே சொர்க்கத்தில் 36 விதமான உணவு சமைப்பாங்களாம். ஆனால் அவங்களும் கொஞ்சம்தான் சாப்பிடுவாங்களாம். ஸோ சாப்பிட்றதுல ஆசைப்படுறது கூட அசுர குணம்னு சொல்கிறாங்க பாபா. அப்போ எந்த அளவுக்கு நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. பாபா சொல்கிறாங்க, தெய்வீக குணம் நம்ம தாரணை செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சாப்பாடு ரொம்ப தூய்மையாக இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம தூய்மையான சாப்பாடு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய குணமும் தெய்வீக குணம் தாரணை ஆகும்னு சொல்கிறாங்க. நன்றாக படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும், உயர்ந்த பாக்கியம் கிடைக்கும். மற்றவங்கள படிக்க வச்சிங்கன்னா அதனுடைய பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். பாபா கிட்ட கேட்பாங்களாம், பாபா நாங்கள் எந்த மாதிரி பதவி அடைவோம் அப்படின்ட்டு. அப்போ சொல்லுவாங்களாம், உங்களுடைய நடத்தை வச்சே நீங்கள் எந்த பதவி அடைச்சிருவீங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ உயர்ந்த பதவி அடைகிறவங்க உயர்ந்த நடத்தையை தான் நடத்துப்பாங்க. முயற்சி செய்யாதவங்க கல்ப கல்பத்திற்கும் பாக்கியமே கிடைக்காது. வேலைக்காரங்களில் கூட சிறியவங்க பெரியவங்கன்னு வேறுபாடு இருக்குமாமா. அதில் கூட நல்ல ஆத்மாக்கள் அரண்மனைக்குள்ளே வேலை செய்வாங்களாம். அதுலேயும் கீழ்நிலை உள்ள ஆத்மாக்கள் வெளியில் வேலை செய்வாங்களாம். அப்போ வெளியில் துப்புரவு வேலை செய்கிறவங்களுக்கு அரண்மனைக்குள்ளே அனுமதி கிடையாதாம். அப்போ எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பாபா சொல்லிட்டாங்க, காமத்தை மட்டும் விட்டால் போதாது, கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லா விஷயத்துலேயும் எச்சரிக்கையாக இருக்கணும், சாப்பிட்ற சாப்பாடுலேயும் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லிட்டு கடைசியாக சொல்கிறாங்க. மரியாதை கொடுக்கறத பற்றி சொல்கிறாங்க. மரியாதை ரொம்ப முக்கியம். உயர்ந்த ஆத்மாக்களுக்கு கண்டிப்பாக மரியாதை கொடுக்கணும். அப்படி நீங்கள் பண்ணலைன்னா கூட அதனால் உங்களுக்கு உங்களுடைய தலையில் பாவச்சுமை ஏறிடும்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு பாபா இவங்க வந்துட்டு இந்த உயர் பதவி அடைவாங்க, இவங்க இந்த பதவி அடைவாங்கன்னு வெளிப்படையாக சொல்லிட்டாங்கன்னா அப்போ மரியாதை கொடுக்கறதுல சிக்கல் வந்துடுமா. அதனால தான் பாபா எதையுமே வெளிப்படையாக சொல்கிறது இல்லையா. அப்படி இருந்துமே நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களாம், பாபா இவங்க எனக்கு மரியாதை கொடுக்க மாட்றாங்க, இவங்க என்ன கஷ்டப்படுத்துகிறாங்க, இவங்க என்னை சேவை செய்ய விட மாட்றாங்க, இந்த மாதிரியெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களாம். அப்போ பாபா சொல்கிறாங்களாம், நான் என்ன பண்ண முடியும், உங்களுடைய மனசு எதை விரும்புதோ அதுதானே உங்களை தேடி வரும்.
அப்போ உங்களுடைய மனசை தூய்மையாக வைங்க. என்னுடைய நினைவிலிருந்து தூய்மை ஆகுனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுன்ட்டு இங்கேயும் அதை தான் பாபா சொல்கிறாங்க. நமக்கு எங்கே போனாலும் சரி, ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாலே பிரச்சனை வெளியில இல்லை, நமக்குள்ளே ஏதோ ஒரு விகாரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். எந்த விகாரத்தினால நமக்கு ஒருத்தர் துன்பம் கொடுக்குறாங்களோ அந்த விகாரம் நமக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதை கண்டுபிடிச்சி அதை நீக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இறைவன் நினைவிலேயே இருந்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே எல்லா பலவீனங்களும் நம்மளை விட்டுட்டு போயிடும். ஸோ எந்த பலவீனம் நமக்குள்ளே இருக்குதுங்கிறத கண்டுபிடிக்கிறத விட எந்த அளவுக்கு பாபாவோட நினைவில் இருக்கலாம் அப்படிங்கிறதுல முக்கியத்துவம் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காகவே எல்லா பலவீனங்களும் நம்மளை விட்டு போயிடும். நம்பர் 1 பதவி லக்ஷ்மி நாராயணர். அப்போ அவங்க எவ்வளோ தூய்மையாக இருந்திருப்பாங்க. மம்மா அவ்வளோ சேவை செய்வாங்களாம். மம்மாவை விட புத்திசாலி யாருமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு சேவை செய்வாங்களாம். நான் ஞானம் வந்துட்டு அனைவரையும் விட வந்துட்டு தீவிரமாக செய்வாங்களாம். ஞானம் வந்துட்டு யார் வேணாலும் சொல்லிடலாம். ஞானம் சொல்வதோ கேட்பதோ ஈஸி தான். நினைவு தான் ரொம்ப முக்கியம். நினைவு செய்யலைன்னா எப்படி பாவ கர்மங்களை எரிக்க முடியும்? கடைசியில் நாம் என்ன நினைக்கிறோமோ அதன்படி தான் அடுத்த பிறவி அமையும். அப்போ நினைவு ரொம்ப முக்கியம் இல்லை. இறைவன் நினைவிலேயே உடலை விட்டால் தானே உயர் பதவி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சட்டமும் இருக்குல்ல. நம்மளுடைய லட்சியமே சிவபாபாவின் நினைவில் உயிர் உடலை விட்டு பிரிய வேண்டும் அப்படிங்கிறது தானே. அதனால தான் பாபா திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, நாம் ஒரு ஆத்மா, ஆத்மாவாக வந்தோம், ஆத்மாவாக போயிடுவோம். ஆத்மாங்கிறதுல கவனம் வைங்க. கடைசியில் யாருடைய நினைவும் வரக்கூடாது, எந்த ஆசையுமே இருக்கக்கூடாது. ரொம்ப இனிமையானவராகி எல்லாருக்கும் இந்த ஞானத்தை கொடுக்கணும். தெய்வீக குணங்களை மட்டும்தான் தாரணை செய்யணும், அதை மட்டும்தான் வெளிப்படுத்தணும். தேக அபிமானம், நான் உடல் அப்படிங்கிற எண்ணம் துளி கூட வரவே கூடாது, முற்றிலும் அழிச்சிடணும். இதில் ரொம்ப கவனம் வைக்கணும். மற்றவங்களுக்கு இந்த ஞானத்தை புரிய வைக்கும் பொழுது சிருஷ்டி சக்கரத்தை பற்றி புரிய வச்சோம்னா ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. 84 அதிகபட்சமாகவே ஒரு கல்பத்தில் 5000 வருஷம்தான், 84 பிறவி தான் எடுக்குது ஒரு ஆத்மா அப்படிங்கும் பொழுது அதை நினைவு வச்சுக்கிறது ஈஸியாக இருக்குது. 84 லட்சம் பிறவிகள் அப்படிங்கும் பொழுது அதை எப்படி நினைவு செய்ய முடியும்? அதனால தான் பக்தர்கள் அலட்சியமாக இருந்துடுறாங்க. பிறவி பிறவியாக எடுத்து இப்படி தானே இருக்க போகிறோம், நடக்கிறது நடக்கட்டும், நம்ம எப்படி வேணாலும் இருந்துக்கலாம் அப்படிங்கிறதுல அலட்சியம் வந்துடுது. நமக்கு இது தெளிவாக தெரியும் தானே. சக்கரத்தை நினைவு செஞ்சாலும் சௌபாக்கியம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. அதனால தான் வந்துட்டு கிருஷ்ணரை சுய சக்கரதாரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இப்போ இந்த நாடகமே முடிவடைய போகுது, கலியுகம் அழிய போகுது. இந்த பழைய உலகத்தின் மீது எல்லையற்ற வைராக்கியம் வைக்க வேண்டும். அந்த கலியுகத்தின் மீது எந்த ஒரு அந்த புத்தியே அங்கே போகக்கூடாது. கலியுகத்தின் போதை எதுவுமே நமக்கு வரக்கூடாது. நம்மளுடைய நினைவு எப்போவுமே சொர்க்கம், வீடு, இது மட்டும்தான் இருக்கணும். கீதையில் நிறைய இடத்துல வரும் மன்மனா பவ அப்படின்னு. மன்மனா பவ அப்படின்னா என்ன அப்படிங்கிற அர்த்தம் கூட யாருக்கும் தெரியாது. அதுக்கான அர்த்தத்தை பாபா தான் சொல்கிறாங்க. நான் ஒரு ஆத்மான்னு நினச்சி பரமாத்மாவை நினைவு செய்யுங்க. அப்போது சாஸ்திரம் படித்தவங்க கிட்ட போய் இதெல்லாம் சொன்னோம் அப்படின்னா கீதையின் பகவான் கிருஷ்ணர் அல்ல சிவன் அப்படின்னு சொன்னோம்னா, நாங்கள் வந்துட்டு சிவ பகவானே வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு கடவுளே வந்து சொன்னாலும் இதை யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு சாஸ்திரங்களை படிச்சிருக்கோங்கிற கர்வம் இருக்கும். நாங்கள் சாஸ்திரங்களை படிச்சிருக்கோம்ல, நாங்கள் சாஸ்திரங்களை என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தான் நம்புவோம் அப்படிங்கிற கர்வம் இருக்கும். அதனால மோஸ்ட்லி யாருமே வந்துட்டு இதை நம்ப மாட்டாங்க. கடவுளே வந்து ராஜயோகம் கற்று தந்துட்டு இருக்காரு, சொர்க்கத்தை ஸ்தாபனை பண்ணிட்டு இருக்காரு. இந்த சாஸ்திரங்கள் எல்லாமே பக்தி மார்க்கத்தினுடையது இப்படிங்கிற ஒரு நிச்சய புத்தி வந்துச்சுனாவே ஆஸ்தியை அடையிறதுக்காக எல்லாருமே பகவானை நோக்கி வந்துடுவாங்க. அப்போது பக்தி ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடும். எல்லோருக்குமே நிச்சய புத்தி வந்துடும். வந்துச்சுன்னா உலக அழிவும் நடந்துடும். அழகான முரளி கொடுத்த பாப்தாதாவுக்கு காலை வணக்கம். ஓம் சாந்தி.